நீங்க தான் மாமா அரசியல் சாணக்கிய.
என்ன நக்கிய?
ஒரு அம்மா முன்னாடி உட்காந்துட்டு ஒவ்வொரு சீனுக்கும் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி தேட்டரில் எல்லாருமே கவுண்டர் கொடுப்பாங்க.
நீ பிலிமாலயா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சக்தியும் சிவனுமா ரொம்ப நாள் ஆச்சு இந்த டைலாக் சொல்லி யாராவது சொல்லிட்டு சக்தியும் சிவனுமா சேர்ந்துருக்கிறது.
ஆமா, ஆமா, அந்த டைலாக் சொல்லி ஆ. ஆ.
உலகப்போர் வேண்டாம், பார்க்க வேண்டாம், இல்லை வேண்டாம், kadaisi ulaga por வேண்டாம்,
ஆ. கடைசி ஆ வேண்டாம். kadaisi ulaga por படத்தை பத்தி தான் பேச போறோம்.
kadaisi ulaga por பார்க்க வேண்டாம், இல்லை கடைசி உலக போர்லாம் வேண்டாம்.
ஆ.
நீங்க புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க.
வேண்டாம். ஆ, ஓகே.
அந்த படத்தை பத்தி தான் விமர்சனம் பண்ண போறோம்.
ம்.
kadaisi ulaga por.
இப்போ பாதி.
இப்ப பாதி இப்ப பாதி இப்ப பாதின்னு சொல்லி ஒரு பாதி கிணறு தாங்க தாண்டுறாரு.
ம்.
இதுல பாதி கிணறு கூட தாண்டின மாதிரி தெரியலங்க.
ஏன்னா அவர் ஏன்னா அவருடைய ஆல்பம் சாங் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு ஆரம்பத்துலேருந்து
ஆஹ் அவர் மேல எனக்கெல்லாம் அவ்வளவு எதிர்பார்ப்புங்க. என்னுடைய கல்லூரி காலங்களை என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாரு.
கொண்டு வந்தாரு. ஆமா.
ஒரு ஒரு படத்துலையும் ஒரு லவ், ஒரு காலேஜ் ஸ்டோரி, இதெல்லாம் நமக்கு அப்படியே அவர் படம் பார்த்தா ஒரு உற்சாகம்.
ம். சரி, அது
அந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறத விட்டு விட்டு நான் கோயம்புத்தூர்காரன் சென்னை மொத்தத்துக்கும் பாம்பு வைக்கிறேன்னு மவுண்ட் ரோட கொலாப்ஸ் பண்ணி விடுறதெல்லாம் என்ன கதை இது?
உண்மையிலேயே வந்து இந்த சென்ட்ரல்லாம் வெடிக்கிறப்ப நமக்கு
ஆஹ் பக்கு பக்குங்குது. இல்ல எதுக்கு கோயம்புத்தூர் தான் பாம்பு ஏரியா,
அந்த மாதிரியா?
ஒரு பெரிய இல்லை.
ம்.
இன்னைக்கு வந்து தமிழக அமைதி பூங்காவா இருக்குது.
ம்.
அன்னைக்கு சொல்றேன், நீ எதுக்கு சென்னையில பாம்பு வச்சு எல்லாம் காட்டுற?
ம். அது கூட சொல்றாரு அவர் ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இன்னும் மனித இனம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாரு. மனித இனம்லாம் வந்து எப்படி வந்து ஆ, நட்டி, ஆமா, நட்டி ஆரம்பிக்கிறாரு.
அவரா ஆரம்பிக்கிறாரு நட்டி நடராஜ். இது வந்து ஏன் கதை, ஆனா இதுல ஹீரோ நான் இல்லைன்னு ஒரு அது என்னன்னே தெரியல.
ம்.
கடைசி உலக பேர் என் பேர் நடராஜ், இது என் கதை, ஆனால் ஹீரோ நான் இல்லை.
ம்.
நீ இல்லைங்கிறது தெரிஞ்சுதான், ஆதின்னு தெரிஞ்சுதான் நாங்க உள்ள வந்திருக்கோம்.
உள்ள வந்து ஆனா எங்களுக்கு ஏமாத்துறாச்சு.
எங்களுக்கு யாருமே ஹீரோவா தெரியல இந்த படத்துல.
சரி.
எதுக்குடா வர்றீங்க?
ஆனா எனக்கு நட்டி நடராஜ் தான் ஹீரோ.
ஆமா, அதாவது ஆனா ஒரு நட்டி நடராஜ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அழகா நகர்த்திட்டு போனதுல நட்டி நட்டியோட பங்கு
ஆ. இன்னொரு விஷயம், நட்டி நடராஜ் தவிர வேற யார் நடிச்சிருந்தாலும் அதை பார்க்க முடியுமான்னு வேற நமக்கு தெரியல. அது
உண்மையா பினாமியா இருக்கிறத இப்போ முட்டாளுங்க வந்து கேவலமா பார்ப்பாங்க, அறிவாளிங்க தான் பினாமியா இருப்பாங்க.
கேவலமா பார்ப்பாங்க. ஆமா.
ஏன்னா பெரிய சாம்ராஜ்யத்தை ஒரு அரசியல்வாதிக்கோ அரசியல் தலைவருக்கோ மன்னனுக்கோ பின்னாடி இருந்து பண்றது பினாமிகள் தான் அப்படின்னு சொன்ன இடம்.
பின்னாடி இருந்து கட்டி, ஆ- ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் நல்லா சுவாரஸ்யமா போயிட்டு இருந்துங்க. சரி ஆதி வேற லெவல்ல ஒரு படம் பண்ணியிருக்காப்புல போட்டிருக்கு அப்படின்னு நிமிந்து உட்காந்தா டம்மு டம்முன்னு குண்டு விழுது. நம்ம உட்காந்துருக்க தேட்டர் மேல விழுந்துருமான்ற பயம் வருது.
திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐநா சபை போயிட்டாரு, அங்கிருந்து சைனா பிரியுதுன்றாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னது ஸ்ரீ- ரஷ்யா பிரியுதுன்றாரு, ஸ்ரீலங்கா ஆ ஒரு உள்ள இறக்கி நம்ம ஆர்மியெல்லாம் சுட்டு சுண்ணாம்பாக்கி
ரிபப்ளிக் வீரர்கள்னு சொல்லி கொரியாக்காரன் சைனாக்காரன் மாதிரி ஒரு நாலு பேரை உள்ள இறக்கி அவங்க இவங்களெல்லாம் முதல்வர்லேருந்து சுண்ணாம்பாக்கி நம்ம ஆர்மி நம்ம போலீஸ்காரங்களை அடிக்க வருது.
ஆ அவன் வந்து அடிக்கிறான்
ரெண்டு பேரையும் சேர்ந்து அவன் வந்து அடிக்கிறான். அப்புறம் பார்த்தா அவனுங்கெல்லாம் பயந்தாங்க, சும்மா பில்டப் தான் பண்ணுவானுங்க. அடிக்கிறான்னா டக்குன்னு அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க.
என்ன கதை, எதுக்கு இதை எடுத்தாரு, என்ன என்ன ஒண்ணு கொஞ்சம் இலங்கை இந்த விஷயங்கள்லாம் கலந்துக்கிட்டு இன்னைக்கு உள்ள அரசியல்வாதி சினி சீமான், ரஜினிகாந்த், அந்த ஹீரோ அவர் தானே, எல்லாரையும் அதான் சாரா சாரா ரிஷிகாந்த், வேற யாரு இருந்த விஜயகாந்த் செத்து போயிட்டாரு, மறைஞ்சிட்டதுனால ரஜினிகாந்த் தான் குறிக்குது அது.
சீமான், ரஜினிகாந்த், ஆமா ஆமா. ரிஷிகாந்த்னா ரிஷிகாந்த்னா நம்ம இங்க யாரு இருக்காங்க? ரஜினிகாந்த் தானே. ஆமா. இல்ல இல்ல வயசாகி போச்சு, சுறுசுறுப்பாக படம் நூறு கோடி அந்த கோடி தான் சொல்றப்ப வேற யாரு
இல்லை நான் தான் படம் பண்ண அரசியல் தொலைக்காட்சி நிலையத்தில் தொடர்ந்து படம் பண்ணுறாருல, அதனால அப்படி கூட இருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
படம் பண்றாரு? இருக்கலாம் இருக்கலாம். இதெல்லாம் கலாய்ச்சது நல்லா தான் இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. ஆனா கதையும் கதையும் திரைக்கதையும் ஒண்ணுமே இல்லையே, அதுதானே பிரச்சனை.
அதாவது தமிழ்நாட்டில் சென்னையில் பெரிய குண்டுலாம் வெடிக்குது.
ம் ம்
இதோ இருக்கிற ஊட்டி ஃப்ளைட்டில் போனால் பத்து நிமிஷத்தில் போயிடுவானுங்க, பதினஞ்சு நிமிஷத்தில்.
போயிடுவாங்க.
அதுவும் இது இராணுவ ஹெலிகாப்டரில் ஃப்ளைட்டில் போனால் எதுக்கு அங்கே போய் மசினகுடியில் கண்டுபிடிக்கிறதுக்கு கிளைமாக்ஸ் வரைக்கும் கொண்டு போகிறாங்க ஊட்டிக்கிட்ட.
ஹெலிகாப்டர். ஆமாம் ஆமாம். கொண்டு போகிறாங்க. ஆ ம்
என்னன்னே ஒன்றும் புரியல. ஏதோ குழம்பிட்டாரா என்னன்னு தெரியல.
ம் இல்லை இல்லை, அவரு எல்லாத்தையும் போட்டு
கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், தயாரிப்புன்னு எல்லாத்தையும் போட்டு தலையில போட்டுக்கிட்டதுனால எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, ஐயோ நல்ல நல்ல படமா சுந்தர் சி ப்ரொடக்ஷன்ல எடுத்து அவரை சம்பாதிக்க விட்டியா, ஆ கட்சியில ஓம் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி இப்படி ஒரு படத்தை உன் தயாரிப்புல பண்ணிருக்கிறியே, ஆ பரவாயில்ல, வேற எவன் தலையிலையும் துண்டை போடாம அவரே ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு.
மீசை முறுக்கு மாதிரி நல்ல படமா எடுத்துட்டு சூனியம் வச்சுக்கினா இருப்போம். நல்ல வேலை சத்யஜோதிக்கு ரெண்டு மூணு படம் பண்ணி கொடுத்துருந்தாரு.
அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது உண்மையா. இவருனாலே நம்ம என்ன எதிர்பார்ப்போம், கல்லூரி, அங்கே ஒரு ஸ்போர்ட்ஸு, பசங்களோட விஷயம் சொல்லுவார், ரெண்டு பாட்டு போடுவார், ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணை லவ் பண்ணுவார், ஜாலியாக இருக்கும்.
ம் ஒரு அந்த எனர்ஜெட்டிக்காக ஒரு விஷயத்த சொல்லுவார், போடுவார். ஆமாம், காலேஜ் லவ் அதுன்னு ஜாலியாக போகும் படம்.
என்ன போங்க கடைசி உலக போர்.
அதுவும் செகண்ட் ஹாப்லாம் ரொம்ப சுற்றி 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 இந்த சுந்தர்சி படம் மாதிரி காமெடி பண்ணுங்கிறாங்க.
நட்ராஜ் மாதிரியே ஹரிஷ் உத்தமன் எல்லாம் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து கேமரா கூட நல்லா இருக்குது. அந்த கீர்த்தனான்ற கேரக்டரில் வர்ற அந்த ஹீரோயின் அந்த அம்மா கூட நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறையாலாம் இல்லை.
ம் ம்
அவங்க பேர் என்னது, ஹிப்ஹாப் ஆதி அனகா.
என்ன
அவங்க நாசர் சிஎம்மா வந்து படுத்த படுக்கையாகவே இருக்காரு. நட்டி, ஹரிஷ் உத்தமன் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
ஆனாலும் நட்டி நடராஜுக்கு இது தேவையா?
ம்
ஹிப்ஹாப் தமிழா என்டர்டைன்மெண்ட் பேனர்ல முத முதல்ல ப்ரொடியூசராக வந்திருக்கிறாரு.
ப்ரொடியூசராக இருக்கிறாரு.
அவர் நடிக்க வந்தப்போ வாழ்த்தணும், அவர் பாட்டு பாடினப்போ வாழ்த்தணும், மியூசிக் போட்டப்போ வாழ்த்தணும், டைரக்ஷன் போட்டப்போ வாழ்த்தணும்.
ம் வாழ்த்தணும் வாழ்த்தணும் வாழ்த்தணும்.
தயாரிப்பு தலைவா இப்படி தலையில மண்ணை போட்டிக்காதீங்க தலைவா.
ஆ கதை கதை தலைவா.
என்ன தலைவா இருந்தா சொல்லியிருக்க மாட்டேன், நான் வச்சுக்கிட்டா வந்து என்ன பண்றேன்?
ம்
அதான் சொன்னேனே, என்னமோ இங்க போருன்னீங்க, இங்க என்னமோ ரிப்பப்ளிக் வீரர்கள் உள்ள நுழைஞ்சிட்டானீங்க, எனக்கு அரசியல்வாதிங்க
ஆ ஆ அப்புறம் அரசியல்வாதி நீங்க, போலீஸ்கார என்கவுண்டர் நீங்க.
என்கவுண்டர் நீங்க, முனிஷ்காந்த் வந்து பெரிய என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா காமிக்கிறீங்க, உன்னையே போர் வீரர் இவ்வளவு புரட்சி.
ஆ காமிச்சிங்க.
அங்க பார்த்தா இவரை ஏத்த இவங்களெல்லாம் இவர் தங்க வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு மசனக்குடியில.
ஆ சாப்பிடு. ஐயோ, அது ஃபர்ஸ்ட் சீன்ல புலி அடுவார் பார்த்தீங்களா?
எதுக்கியே அதெல்லாம்? ஆஹ் ஐயோ அந்த புலி இந்த படத்தை பார்க்க சொல்றாரு, கிளம்பி ஓடி இருக்கும் போட்டு இருக்குது. மொத்தத்துல இந்த கடைசி உலக போர்.
இப்படி சிரிப்பா சிரிக்கிறோம்.
ஆமா, இல்ல இல்ல தலைவா, நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லைன்னு சொன்னாதான் அடுத்த ட்ரிப் அவங்க நல்லா படம் எடுப்பாங்க. அதுக்குதான் இப்ப
ஆமாம்.
இல்ல, பல கோடி ரூபா போட்டுக்கிறீங்க நீங்க, திரும்ப வரணும்ல.
போட்டு ஆ இப்போ ஆதி, சீனு ராமசாமி இவங்கள்ட்ட நம்ம ஒரு எதிர்பார்ப்போட போவோம்.
ம்
அதை நீங்க சரியா பூர்த்தி பண்ணல அப்படின்னா நம்ம திட்ட தான் செய்வோம்.
ம் கண்டிப்பா.
புரியுதுல்ல உங்களுக்கு? இந்த kadaisi ulaga por செம போர்.
ம்
நீங்க என்ன சொல்றீங்க?
kadaisi ulaga por நம்ம மேல போட்டாங்க ஒரு பெரிய குண்டு.
பெரிய அக்க போரு, வக்க போரு, குண்டு விழுந்த வக்க போரு, எல்லா போரும் போர், அவ்வளவுதான்.
எல்லா போரும் போர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.